அனைவருக்கும் வணக்கம். மனமிறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு தாயுமானவர் சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அறிவே தெய்வமாய் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த அறிவு எப்படி ஆண்டு கொண்டிருக்கிறது, அந்த அறிவை எப்படி பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும், அதான் மனசு எப்படி அன்கண்டிஷனலாக நம்மளை ஃப்ளோ பண்ணணும்னு சொல்லுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா மனசை வந்து ஃப்ளோவாக விடுங்க. அது ப்ரூஸ்லி கூட சொல்லுவார், தண்ணி மாதிரி மனசை வந்து ஃப்ளோ பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி ஃப்ளோ பண்ணுறதுங்கிறது யாருமே இது வரைக்கும் டெஃபினட்டாக சொல்லி கொடுத்ததே இல்லை. சார் வந்து இப்போ எப்படி வந்து அந்த தண்ணி மாதிரி நம்ம மனசை வந்து ஃப்ளோ பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு எண்ணம், அது அறிவு எப்படி வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும், மனசை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அறிவு அப்படிங்கிறது தான் தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தெய்வம் எப்படிங்கிறத இன்னைக்கு இந்த இடத்துல சிதம்பரத்தில் அந்த டைட்டிலுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் வல்ல நடராஜர் அறிவாக இருந்து நம்மளை எப்படி வழி நடத்துறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விஷயம் நம்ம வந்து புதுசான விஷயமா இருந்தாலும் கவனிக்கிறீங்களா? நமக்கு எல்லாருக்குமே இது புது விஷயம். இதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது தானே? உண்மையை தான் சொல்லணும். யாருக்குமே தெரியும், எனக்கும் தெரியாது. நம்ம இது வரைக்கும் பிறந்து வளர்ந்ததுலேருந்து பக்தி இந்த விஷயத்தை கடந்தால் நம்ம யோகாவையும் பார்த்துருப்போம். மனசுன்ற விஷயத்தை நம்ம எது கூட சம்மந்தப்படுத்தி பார்த்துருப்போம், கடவுளை கூட சம்மந்தப்படுத்தி பார்த்துருப்போம். இல்லை வேற ஏதாவது ஒரு யோகாவோ இல்லை ஒரு மற்ற விஷயங்கள்லாம் தொடர்புபடுத்தி பார்த்துருப்போம். இது வரைக்கும் மனசையும் திங்கிங், அதாவது இந்த மாதிரி விஷயங்களை ஒரு புது விஷயத்தை கொண்டாடத்தை நம்ம இன்றைக்கி தான் பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நம்ம இது வரைக்கும் எப்பயுமே இது வரைக்கும் நம்ம ஒரு சயின்டிஃபிக்காவோ இல்லை புது விதமாக, அது அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை படிச்சிருக்கேன் நான். அவர் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் ஒரு விஷயத்தை கடந்து கல்லறைக்கு நம்மலாம் போயிட்டு இருப்போம், அவர் கல்லறையிலேருந்து வந்துட்டு இருக்கேன்னு சொல்லுவார். அப்துல் ரஹ்மான் கவிதை அப்படி தான் இருக்கும். நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதுக்கு எதிர்மறையாக இருக்கும் அவர் கவிதைகள். அதை மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு புது விஷயம், உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியாது. இது ஃபஸ்ட்டு நம்ம புதுசாக என் மண்டையில் கேட்ட விஷயம், அறிவுக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான விஷயம், உண்மையும் கூட. இது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மனம் வேறு அறிவு வேறு என்பது மிக தெளிவாக இந்த ஒரு வகுப்பிலே புரியும்படி தெரிவித்த ஐயா சரவணன் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
மனசுனா என்ன, அறிவுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆக்சுவலி நான் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கிறேன், அறிவு வேறு மனசு வேறுன்னு சொல்லிட்டு, மனசு சொல்கிறத கேட்கக்கூடாது, அறிவு சொல்கிறத கேட்கணும்னு சொல்லிட்டு. மனசு வந்து பார்க்குறதுல ஆசைப்படும், அதனால வந்து அது கேட்கக்கூடாது, அறிவு சொல்கிறத கேட்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த வகுப்பில் வந்து ரெண்டாவது தனியாக அக்கு வேறு அவனால பிரித்து சொன்னதுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். Thank you very much sir.
Yoga meditation அதுக்கு வந்துட்டு அப்பா என்ன நிறைய கூப்பிட்டு போயிருக்காரு. எதுவுமே என்ன சொல்ல, அப்பா கூப்பிடுறாருங்கிறது போனதை தவிர இதுதான் நானே ஒன்று அப்பா இதை சொன்னேன், இந்த திங்க் thought இப்படி சொல்கிறாங்கன்னு அப்பா என்கிட்ட சொன்னார். அப்படி சொல்கிறாங்களான்னு ஒரு ஆர்வத்தில் நானே வந்து மொதல் இதுதான். அதே மாதிரி yoga அந்த மாதிரி எல்லாம் போனாலுமே என்னென்னா ஆன்மீகம் கடவுள் அந்த மாதிரி இதுக்கு நிறைய பேர் நிறைய ஒரு 10 இருக்குன்னா 10ல் 8 அந்த மாதிரி தான் போவாங்க. இது வந்துட்டு அப்படிலாம் இல்லாமல் எதுலேயுமே மதம் எதுவுமே சாராமல் ஒரு சயின்ஸாக சைக்காலஜிக்கலாக இந்த மாதிரி தான் முதல்ல சொல்லியிருக்காங்க, மனம் வேற அறிவு வேற அப்படிங்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் இதுக்கு முன்னாடி நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். yoga இது எனக்கு 4வது கிளாஸ் நான் yoga அட்டன் பண்ணுறது. ஆனால் எனக்கு இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அறிவுக்கும் மனசுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் தெரிஞ்சுக்கிட்டதில்லை. Thank you all.
Sri Bagavath ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் ஜூன் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 21/6/2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது. அன்றாடம் நமது வாழ்வில் எதிர்கொள்ளக்கூடிய புற பிரச்சனைகளை சிறப்பாக கையாள இந்த தியானங்கள் உதவும். நாம் அன்றாடம் செய்யும் வேலைகளுக்கும் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகளுக்கும் உதவும் வகையில் இந்த உயர்நிலை 5 தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய விரும்பினால் www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் தெரியாதவங்க தொலைபேசி எண்ணில் உங்களுடைய வருகையை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்கான நம்பர் 9942219065. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.